இது fire படம் பார்த்துட்டு வரேன். இது ஹீரோவை பார்த்தீங்கன்னா இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா படத்தில் எத்தனை பொண்ணுங்க இருக்காங்களோ எல்லா பொண்ணுங்க கூடயும் வந்து கிளாமர் சீக்வன்ஸ் இருக்குது. படம் ஓப்பனிங்கில் வந்து ஒரு கொலை நடக்குது, அதோட இன்வெஸ்டிகேஷன் தான் டோட்டல் படமே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லோவாக இருக்குது, பயங்கர லேக் இருக்குது, ஈவன் டெக்னிக்கலாக ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ என்னடா இப்படி ஒரு படம் பார்த்தோங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குது. But second half full and full glamour base பண்ணி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எங்கே எந்த லேகும் இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படம் போய் முடியுது. படம் த்ரூ அவுட்டாக ஒரு இன்ஸ்பெக்டர் தான் வந்து கதையை தூக்கிட்டு போகிறாரு. அது வந்து ஒரு நியூ ஃபேஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. அதை மாத்திரம் ஒரு நோன் ஆர்டிஸ்ட், ஒரு சமுத்திரகனியோ இல்லை ஒரு நட்டி அந்த மாதிரி யாராவது ஒரு ஆளை வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா படம் வந்து உண்மையிலேயே ஃபார் பெட்டராக இருந்திருக்கும். அதேமாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து கருத்து சொல்கிறாங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு கருத்து சொல்கிறாங்க. அது வந்து சும்மா ஐவாஷ் தான். பேசிக்காக ஒரு கிளாமர் படம் எடுத்திருக்காங்க. அந்த கிளாமர் வந்து பூசி முழுகிறதுக்காக ஒரு கருத்து விஷயங்கள் வச்சுருக்காங்க. படத்தில் வந்து கிரைம் விஷயங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஐ மீன் த்ரூ அவுட் ஃபிலிம் போகுது. பட் அந்த இன்வெஸ்டிகேஷன் பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஏன்னா ஒரு க்ளூ வருதுன்னா நம்ம ஆடியன்ஸுக்கே அந்த க்ளூவில் வந்து ரூப்போஸ் எல்லாமே தெரியுது. பட் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த க்ளூவை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்னு போயிட்டுருக்காரு. யூகம் பண்ணுற மாதிரி தாண்டி ஒரு க்ளூவை அவர் பேஸ் பண்ணி போகிறாருல, இந்த க்ளூவில் வந்து தப்பு இருக்குங்கிறது ஆடியன்ஸுக்கு தெளிவாக தெரியுது. இது ஏன் இப்படி போகல, இந்த இடத்துல இது சொல்லிட்டான்னா நீ அங்கே தானே போகணும், அங்கேயும் போக மாட்டேங்கிற, ஏன் இப்படியே நம்ம இங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் வருது. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து படம் அந்தளவுக்கு உட்காரல. செகண்ட் ஹாஃப் இவங்க வந்து ஆமாம் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சரியில்லை. செகண்ட் ஹாஃப் இவங்க கிளாமர் நம்பி போனதுனால நம்மளுக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் படம் லேக் இல்லாமல் போகுது. இல்லை ரொம்ப ரான்னு சொல்ல முடியாதுங்க. இது வந்து மோகம் சொல்லிக்கிற மாதிரி கிளாமர் கிடையாது. ஸோ ஒரு கிளாமர் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு 4 பொண்ணுங்களை வச்சு டிஃப்ரெண்ட் கிளாமர் சீக்வன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் மோகம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அந்த கிளாமர் ஆடியன்ஸுக்கு வந்து ரசிக்கிற மாதிரி தான் ஒரு படம். பட் அதே டைம் ஒரு பெண்கள் பார்த்தாங்கன்னா மோகம் சொல்லிச்சுட்டு நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அருவருப்புங்கிற ஒரு விஷயம் போகல. ஜஸ்ட் ஒரு கிளாமர் தான் இருக்குது. இல்லை ஓவராலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சரியில்லைங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது படம். ஒன் டைம் கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆனால் ரொம்ப லேக் இருக்கும், அது கடந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்கலாம்.